Gummidipoondi கெட்டணமல்லி கிராமத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்த தனியார் தொழிற்சாலை மீது நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று அகற்ற பணிகள் தொடங்கிய போது பெரும் பரபரப்பு. பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் தலைமையில் நடந்த பணிகளில் தொழிற்சாலை நிர்வாகத்தினரும் வழக்கறிஞர் முரளி தரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அப்பகுதியில் பதட்ட நிலை உருவானது. இரு தரப்பினரையும் போலீசார் சமரசம் செய்தாலும் இரண்டு மாதங்களாக பின்பற்றாத நீதிமன்ற உத்தரவு இன்றும் நிறைவேற்றப்படாமல் அதிகாரிகள் சென்றது மக்கள் கேள்வியை எழுப்பியுள்ளது. செய்தியாளர் மகேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.